Happy hormones என்ன, அதை வந்து அதிகப்படுத்துவதற்கு, பட் இயற்கையாக இதை அதிகப்படுத்துவது எப்படி? ஸோ நம்பர் ஒன் வந்து மனிதன் வந்து எப்போ வந்து மனிதனாக உணர்கிறான்? பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்னைக்கு நம்ம வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ்னா என்ன, அதை வந்து அதிகப்படுத்துவதற்கு இல்லை அதிகமாக அதை உணர்வதற்கு நம்ம என்ன செய்யலாம்ங்கிறத பற்றி வந்து பார்ப்போம். ஸோ யூஸ்வலி பிரெயினில் வந்து டோபமீன், செரட்டோனின், என்டார்ஃபின்ஸ் இந்த மாதிரி ஹார்மோன்ஸ், அதாவது வேதிப்பொருட்கள் வந்து சுரக்கும் போது நம்ம வந்து மகிழ்ச்சியாக உணர்கிறோம். நமக்கு ஒரு உந்துதல் இருக்குது, நம்ம வந்து சந்தோஷத்தை வந்து நம்மளால் வந்து அனுபவிக்க முடியுது. ஸோ இதை மேம்படுத்த என்ன பண்ணலான்னா, சே இயற்கையான வேதிப்பொருட்கள், அதாவது இந்த என்சைம்ஸ் எல்லாம் சிந்தசைஸ் பண்ணுறதுக்கு அதோட சப்ஸ்ட்ரேட் வந்து வேணும். அதனால் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் நம்ம உடம்பை பேணுவது வந்து நம்பர் ஒன். அதுக்கு பிறகு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லுவாங்க, அதோட குறைபாடுகள் இருந்தால் அதற்கான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது. அதுக்கு பிறகு வந்து இந்த வேதிப்பொருட்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப கம்மியாக இருக்குது, டிப்ரெஷன், ஆன்சைட்டி இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்தால் அதற்கான மருந்துகள் எடுத்துக்கொள்வது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் இயற்கையாக இதை அதிகப்படுத்துவது எப்படி? ஸோ நம்பர் ஒன் வந்து physical health is very important. Physical health அதாவது மற்ற ஊட்டச்சத்து, மற்ற பிரச்சனைகள், அதாவது சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, இதற்கான மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் ஒழுங்கமாக எடுத்துக்கிறது ஒழுங்காக எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ். ஸோ எக்ஸசைஸ் வந்து enhances the level of all this hormones in the brain. So exercise பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்டார்ஃபின் சுரக்குது. அது வந்து இயற்கையான சந்தோஷம், தன்னிறைவு, இது எல்லாத்தையும் வந்து கொடுக்க வல்லது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை விட இம்பார்ட்டன்ட் என்னென்னா கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ். அதாவது வந்து நம்ம வந்து லைக் வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டேஜை வந்து அடைஞ்ச பிறகு நிறைய பேர் வந்து நம்மளால் என்னென்ன பண்ண முடியல அதை பற்றியே யோசித்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து கவலையை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி இருக்கிறதையும் அவங்களால வந்து என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ வந்து it's important you know like உட்காந்து look forward to the good things we have accomplished. நமக்கு கிடைத்தது என்ன, நம்மளால் பண்ண முடிஞ்சது என்ன, looking back at your achievements. அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற வெல்த்தோ லைக் அதர் கனெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் you have to appreciate. So gratitude practice itself you know enhances the satisfaction in life. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, மனிதன் வந்து எப்போ வந்து மனிதனாக உணர்கிறான், நான் வந்து எப்போ நம்ம வந்து சமூகத்துக்கு ஏதாவது கொடுக்கறது, சமூகத்தில் உள்ள மற்ற உயிரினங்கள், மற்ற மனிதர்கள், சமூக கட்டமைப்போட நம்ம எப்போ வந்து தொடர்பில் இருக்கிறோமோ அப்பந்தான் நம்ம வந்து we feel as a human, as a connected individual. நம்மளையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அது கூட நம்ம வந்து தொடர்பில் இருக்கிறோம். ஸோ அந்த தொடர்பை வந்து தக்க வைக்கிறது, சோஷியல் கனெக்ஷன்ஸை மெயின்டைன் பண்ணுறது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நான் சொன்ன வழிமுறைகளெல்லாம் நீங்கள் வந்து பின்பற்றினால் உங்களோட சந்தோஷம், உங்களோட வாழ்க்கையில் உள்ள நிறைவு அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் சந்தோஷத்திற்காக நீங்கள் செய்யும் செயல்கள் என்ன, அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.